இந்த இடத்துல பாருங்க, விராமீன்லாம் நிறையா தெரியுதுங்க. எங்கன்னா கிடக்குது, இங்கன்னு ஒன்று கிடக்குது, இந்த அங்கன்னு ஒன்று கிடக்குது. நம்ம வந்து இப்போ விராமீன் தூண்டி போட போகிறோம். தூண்டி போடுறதுக்கு பொடி மீன் பாருங்கள், அவ்வளோ பொடி மீன் பிடிச்சாந்துருக்கோம். இந்த பொடியை வச்சு தான் நீங்கள் பிடிக்க போகிறோம் விராமீன். அப்படியே உட்காரு, மீன் அங்கனே கிடக்குது. பாசிக்கு எதுக்கும் ஓடாமல் இருக்குங்க மீன். அந்த ஓடிப்போம், அந்த அந்த பாருங்க போகுது, போயிடுச்சு போயிடுச்சு. ஆ போயிடுச்சு, திருப்பி வரும். இதில் ஃபுல்லாக இந்த வாழை நெய் கண்டை குஞ்சு சொல்லுவோம்ல, அந்த கண்டை குஞ்சு தான் கொண்டாந்துருக்கோம். சிலேப்பி ரெண்டு கொண்டாந்துருக்கோம். இந்த பாருங்க, இந்த டப்பாய் கீழேலாம் ஈரப்பசை தண்ணி கிடக்குதுங்க. நான் வந்து விராமீன் விளாண்டுட்டு போகும். இப்போதைக்கு நம்ம நிற்கிறதுனால வர காணும். இப்போதைக்கு தூண்டியை குத்தி போட போகிறோம். நல்ல கண்டை குஞ்சு. ஆ ஏறிடுச்சா தண்ணி? தண்ணி பாருங்க, முன்னாடி இந்த கம்மியாக கிடந்துச்சு, இப்போ தண்ணி ஏறிடுச்சான். இதே கிடக்கட்டும். அந்த வாரம் உள்ள அடிக்குது, உள்ள அடிக்குது, அடிக்குது, அடிக்குது.
சார் உள்ள கலக்கு.
குத்தியாச்சு.
நாலு மீன்
இந்த பொடி மீனை பிடிக்கும். சிலேபி குட்டி எங்கேடா இருக்குது? பிடிச்சிட்டேனா? ஓடுதாடா? அதான் ஓடுதாடா. நல்லா இந்த ஓட்டம் ஓடுது.
மீன்.
அந்த பாருங்க, அந்த இடத்துல பிராமி நிற்கிதுங்க.
ம்
நிற்கிது. நம்ம போட்டோன்னா கடிக்குமா என்னன்னு தெரில. நம்ம ராசிக்கு கடிச்சிச்சுன்னா நல்லாயிருக்கும். பார்ப்போம் கடிக்குதா என்னன்னு. அந்த ஓடுதுடா.
சார் போது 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 போது.
அந்த போயிடுச்சுடா.
போயிடுச்சு, அங்கே தான் நிற்கும். பார்ப்போம் இருங்க. ஆனால் அங்கே நின்றுச்சு, கடிக்குதா என்னன்னு தெரில. இந்தா சரிங்க, தூண்டிக்கிட்டு போகண்டா.
சார் அந்த திரும்பி இங்கிட்டு போ.
கடிச்சிருச்சா? கடிச்சிருச்சா? கடிச்சிருச்சுங்க, கடிச்சிருச்சுங்க, கடிச்சிருச்சு, கடிச்சிருச்சு, கடிச்சிருச்சு.
சார் சார் இழுத்துக்கிட்டு குறைக்கல போயிட போகுது.
இரு இரு, போட்டும் போட்டும்,
அப்பா
மாட்டிடு.
இதுதான் சொன்னேன்ல.
இந்த பாருங்க, போட்டோன்னு மாட்டிடுச்சு பாருங்க.
சார் என்ன சார் மீனுமா?
எத்த தண்டி இறாமின்னு பார்த்தீங்களா?
சார் மீன் வித்தியாசமாக இருக்குது
ம்
அத்தனை ஆனால் நின்றுச்சு. கரெக்டாக தூண்டியை போட்டோம், மாட்டிடுச்சு. நல்ல முள்ளாக இருந்த கண்டு மீன் மாட்டிடுச்சு. அது இதோட பெருசுங்க இந்த இடத்துல என்னது,
சார். அந்த மீன் ஒரு வித்தியாசமாக இருக்குது சார்.
தண்ணி கருப்பாக இருக்குல்ல, அதனால வித்தியாசமாக இருக்குது.
ம்
அங்கே சரியான ஆக்டிவ்ங்க.
ஓட்டோனே மாட்டிடுச்சு.
போட்டோன்னு மாட்டா ஓடாது, ஓடாதுன்னு இல்லை, ஓடிடும். இருந்தாலும் நல்லா மாட்டிடுச்சு.
ம்
அடுத்த விராமீனை பிடிப்போம். இப்போதைக்கு ஒன்று மாட்டிடுச்சு. இங்கே தெரிஞ்சா சரியான இதோட பெருசு இது தப்பா. அது
ஆமாடா, புதுசு புதுசாக தெரியும், நாலஞ்சு தெரியுறாங்க.
எத்தனை கிலோ சார் இருக்கும்?
இதுவா முக்கால் கிலோ இருக்கும்,
ஆமாம், முக்கால் கிலோ வரும்.
முக்கால் கிலோ இருக்கும்.
மறுவலை போட சொல்லுவான் வீட்டில்.
விட்டோம்னா பாட்டு தெரிச்சு ஓடிடும்.
எப்படி ஓடுது பத்தியா? விட்டோம்னா தெரிச்சிருவேன்.
எழுங்கடா.
எது
எடுத்துருமா? நல்லா டைட்டாக மாட்டிருச்சுங்க முள். ஆ மாட்டு.
ஒரே இல்லை இப்படி சக்குன்னு எழுதிங்களா சார், அதனால் போட்டோன்னே போய் இப்போ கடை
ம் ஒரே இழுல நல்லா மாட்டிச்சு. போட்டோன்னே மாட்டிட்டேன். ஒரு மீன் பிடிச்சாச்சுங்க. இப்போ மறு மீனுக்கு ஒரு தூண்டி போட்டு வச்சுருக்கோம். அடுத்து இந்த தூண்டியும் போட போகிறோம். கெண்டை கொஞ்சம் அவ்வளோ பிடிச்சோம், ஓட்ட பையனால எல்லாம் பிஞ்சுக்கிட்டு ஓடி போச்சு.
எல்லாம்
அடுத்து இங்கே நான் பெரிய மீன் பார்த்தேன், அதனால இந்த இடத்துல போடுறேன்.
எடுத்துட்டு எடுத்துட்டேன்.
எடுத்துட்டியா?
ம்
மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு. ஐயோ விட்டுருச்சா?
என்னடா? ஆ
தெரியல, ஏதோ முள்ளுக்குள்ள சிக்கி வச்சிருச்சு.
ஆ சரி, போ போ போ. பையப்ப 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 முள் கிடக்கும் பார்த்துக்கணும்.
வாடா அருண். இல்லை மீன் ஓடிச்சானு தெரியலையே,
கிடக்கும் முள் மாட்டிருக்கும்ல.
தெரியல சித்தப்பா. மீன் பார்ப்போம், மீன் ஓடிச்சா என்னன்னு தெரிலங்க. உள்ளே போய் சிக்கி வச்சிருச்சு.
டேய் முள் கிடக்கும்.
ஓடி விட்டுருச்சு
விட்டுருச்சு.
ம் முதல்ல இழுறாங்க.
விட்டுருச்சு விட்டுருச்சு.
மீன்
போடுற இல்லை, அதான் இதுதான் இதில் பிரச்சனை. கோரைக்குள்ள போட்டோம்னா கோரையில் சிக்கி வச்சுட்டு ஓடிடும்.
மீன் இருக்கா சார்?
மீன் இல்லை,
தின்றுச்சு
ரெண்டு போயிடுச்சு.
மீனை பிடிச்சிச்சா?
ஆ மீனை கொண்டு போயிடுச்சு.
மீனை கொண்டு போச்சா?
அடுத்து மூணாவது கெண்டை குஞ்சுங்க. இப்போ முதல்ல ஒரு கிராமீன் அடிச்சுட்டு விட்டுட்டு போயிருச்சு. இப்போ இது என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
கோரைக்கில் போட அங்கே தள்ளி போகிறா.
இல்லை இப்போ தான் போய் சொன்னா அது மாட்டிட்டேன். இருக்குடா
கிடக்கு
யாருங்க மாட்டிருச்சுங்க.
சார், சரியான பெருசு
அதுதான்
இது நல்லா முழுங்கிருச்சுங்க யாருங்க.
மீன் கிடக்குடா. இந்த வந்துருக்கு.
ம் அது அது கெண்டை குஞ்சு வெளில வந்துருச்சு.
சார். ரத்தம் தான் சார் தெறிக்குது. அப்படி
ரத்தம் தெரிச்சிருச்சு, நல்லா குடலில் போய் மாட்டிருச்சுன்னு நினைக்கிறேன். பாருங்க ரெண்டாவது கிராமீன்.
மீன் ஹைப்ரிட் விரா மீன்
ஹைப்ரேட்டா ஓடாது, இனி ஓடாது.
இல்லை சார். சார் ரத்தம் அப்படி வருது சார்.
நரம்பு அத்துக்கிட்டு போனாதான் இனி மீன் ஓடும். ரெண்டாவது மீன். ஒரு அஞ்சு நிமிஷத்துல ரெண்டு மீன் பிடிச்சாச்சு.
அஞ்சு நிமிஷம் கூட இல்லை சார். ஆமாம், ஆயிருக்கும் ஆயிருக்கும்.
அஞ்சு நிமிஷம் கூட இருக்காது.
இருக்காதா?
என்ன சார் போட்டோம் இப்போ தான் சார் போட்டீங்க.
கண்ணன் கரையில வருது. தண்ணிக்குள்ள போய் இறங்கி திருப்பி கெண்டை கொஞ்சம் குத்தி போட்டேங்க. போட்ட நிமிஷமே அடிக்குது மீன். ஏ கடிச்சு போட்டுண்டா. இது மட்டும் எடுத்து எடுக்கிறதாண்டா ரொம்ப ரிஸ்க்கு. பத்தியா?
ம் இது முகையில் தான் இருக்குமா?
முக்கால் கிலோ தான் இதுவும், அதே சைஸ் தான்.
பெருசு கிடக்குடா.
பெருசு கிடக்குது. இங்கே பாருங்க, தண்ணிக்கு நாண்டு வர்றா.
பாம்பாட்டம் வருது.
ரெண்டில் எது பெருசு? ரெண்டுமே ஒரே சைஸு.
இன்னும் ஒரே அளவு தான், ஒரே சைஸ் தான்.
ம் எடுத்துட்டியா?
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
எந்த துண்டி?
போயிடுச்சு. அந்த அதுடா.
ஐதா விட்டுருச்சானு விட்டுருச்சு.
ஆ ஆ
மீன் இப்போ ரெண்டு மீன் பிடிச்சோம். இந்த மீனை வந்து குடலை கிழிச்சு தாங்க எடுத்தோம். இது வந்து உசுறு, கொண்டு போய் வீட்டில் உசுரோட போட்டு வைக்க போகிறோம். அடுத்து என்னென்ன மீன் மாட்டுதுன்னு தெரியலை. ம் பைய பிடிங்க. ம்
இந்த சில்வா கிழிஞ்ச கொண்டைய வறுவல் பண்ணிடுவேன். அந்த பையன் வண்டியில் இருக்க ஒரு மீன்.
ஆ எழுதுடா எங்கடா
சரி சரி
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். இப்போ பெரிய மீனாக இருக்கும்.
ஐயோ விட்டு போயிடுச்சு விட்டு போச்சு.
போச்சுடா, சர்ச்சாதி மீன்றா.
இதுதான் பெருசு, சரியான பெருசு. அடிச்சதை பார்த்தீங்களா?
ஆ
இது காரணம் என்னன்னா முள்ளு சின்ன முள்ளுங்க, அதனால விட்டுட்டு போயிடுச்சு.
இந்த முள்ளா சவா?
ஆ சின்ன முள்
அட ஏன்டா சே பெரிய முள்ள போடு.
நிறைய இழுத்து உள்ள வச்சிருக்கு மீன். மீன் இருக்கா என்னன்னு தெரியலங்க. விட்டுச்சு நமக்கு. இருக்கா இருக்கா வாடா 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 இருக்கா இருக்கா.
இப்போ அங்கே கிடக்கு சார்.
ஐயோ இந்த வந்துருச்சு சின்ன மீனா.
என்னடா
என்ன இல்லை எல்லாம் ஒரே
வேண்டா, வேகமாக இழுத்து கொண்டு வருவானா தண்ணிக்குள்ள அடிக்க.
ஓடி ஓடிடுச்சு ஓடி வச்சுங்க.
இனி வரும்ல சார்?
ஆ ஆ இனி இங்கே வருது.
வரும் வரும். இருக்கிற பசிக்கு வரும் சித்தப்பா. அதான் குட்டி மீன் ஒன்றுமே இல்லையே. வருங்க மறுவாட்டி வந்து கடிக்கும். என்ன எங்கள்கிட்ட கெண்டை குஞ்சு தான் முடிய போகுது. செத்த கெண்டை குஞ்சா இருக்கு.
சூடு வந்துச்சுன்னா நல்லா சாகுது. நீ அப்போவே டக்குன்னு வெட்டி இழுத்து இருந்தீங்கன்னா மாட்டியிருக்கோம்.
அடிச்சிருக்கா என்னன்னு தெரிலங்க. தூண்டி எல்லாம் அப்படியே தான் கிடக்குது. உள்ள என்ன அடிக்குது பறவை? ஆ
ம் இந்த இதை ஏறா தூண்டிய.
இந்த இந்த பாருங்க, இது இழுத்துருக்கு பாருங்க. இதை இழுத்த கொண்டா விட்டுருச்சு. செத்த மீன் இழுத்த கொண்டா விட்டுருச்சு. அடுத்து இந்த தூண்டி இது என்ன இழுத்து விட்டுருச்சு சித்தப்பா.
ஆ
ஏ இருக்கா வாடா அருண் அருண் வாடா வாடா இருக்கா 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 வாடா உள்ள வாடா உள்ள வாடா. இந்த இந்த இங்கே முண்டுது பாருங்க. இந்த இருக்கு மாட்டிருக்குங்க. இந்த ஒரு கிராம் மாட்டி கிடக்குது. எடுப்போம் எடுப்போம். நல்லா சுற்றிருச்சுங்க கோரையில் போய் நல்லா கோரை கிடக்கும். கோரையில் முண்டிக்கிட்டு மாட்டிக்கிட்டாங்க. இங்கே மூணு போட்டோமா ரெண்டு போட்டோமா தூண்டி?
ரெண்டு
ரெண்டு கிடக்கு.
ரெண்டா? வெளில தான் ஒன்று போட்டோமோ? இந்த பாருங்க மாட்டிருச்சுங்க. தொண்டைக்குள்ள உள்ளே போய் மாட்டிருச்சு.
நல்லா சாப்பிட்ருக்குறாங்க.
ஆமாம் சாப்பிட்டுக்கா. உங்க வெளில போங்க. ஐயோ இதுதான் அத்துக்கு.
என்ன சார் கிழங்கு இருக்குது, முள்ளங்கி இருக்குது.
ஆ முள்ளங்கி இருக்கா?
ம் இந்த முள்ளங்கி
எங்கடா முள்ளங்கி? ஆ இங்கே பாருங்க முள்ளங்கி மாட்டா இருக்கு. போ நீ முதல்ல முள்ளங்கி பீட்ரூட் போடா.
போகிற கிழங்கு.
கோரக்கிழங்கு நல்லா சாப்பிடலாமா? இங்கே பார்த்துட்டு போடா. சாப்பிடலாமா?
ஓ சும்மா சாப்பிடுவ சாப்பிடுவ அவிச்சு தான் சாப்பிடணும்.
ஆ டேஸ்டே இல்லை.
டேஸ்ட் எப்படா இருக்கும் கோர கிழங்கு?
ம்
அது மாடு ஆடு கோழி தான் நீங்கள்.
பாருங்க எல்லாமே ஒரே சைஸ் தாங்க. எல்லாமே உடம்பு வத்தி போய் தான் இருக்கு. இதெல்லாம் நல்லா முத்துன மீன் பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது பாருங்க. மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கு பாருங்க. நல்லா முத்துன மீன் இறா இல்லாமல் எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
சுருங்கி போச்சு.
சுருங்கி போய் வத்தலும் தொத்தலுமா இருக்கு மீன். இந்த மீனையும் எடுத்துகிட்டு போக வேண்டியதான். இது வந்து என்ன மாட்டி இருக்கு? முள் போட்டுருச்சு.
எங்கே மாட்டிது காமி பார்ப்போம். அது இதுவும் நல்லா தொண்டையில் போய் மாட்டிருச்சு. இதுவும் கொஞ்சம் நேரத்தில் இறந்து விடும்.
மீன் உள்ளே கிடக்கு சார் வாய்க்குள்ள. நாக்க பாரு.
வாய்க்கில் தான் கிடக்குது. ம்
இல்லை, நான் அதான் போயிடுச்சுன்னு சொன்னா.
ம்
அதான் அதை இழுத்துக்கு போயிருக்கலாம்னு சொன்னா.
அவ்வளோதாங்க மீன். இந்த மீன் செத்துருச்சு. இப்போதைக்கு மொத்தம் மூணு மீன் பிடிச்சிருக்கோம். அஞ்சாறு மீனுக்கிட்ட கடிச்சிச்சு. கடிச்சிட்டு இழுக்கும் போதே விட்டுட்டோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அது பா சார் அது பார்ட் டூ வருமா?
இது பார்ட் டூலாம் இல்லை, பார்ட் ஒன்று தான் எல்லாமே.
ம்.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஆள்னு இருக்க பெல் சிம்பிளை கொடுத்தீங்கன்னா நம்ம போடுற வீடியோலாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.